எட்டு நாளாகத்தான் மாமா, ஏழெட்டு நாளாகத்தான் மாமா,
எலட்டி நாளாகத்தான் ஏ மாமா, எலட்டி நாளாகத்தான் ஏ மாமா, மாமா ஏ மாமா, நீயும் என்ன விட்டு எங்க போன ஏ மாமா, நீயும் என்ன விட்டு எங்க போன ஏ மாமா. கனத காட்சி எல்லாம் கண்டியா, கனத காட்சி மாமா கண்டியா, மச்சான் கண்டியா, நீ கண்டதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்தியா, நீ கண்டதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்தி.
காணாத காட்சியெல்லாம் கண்டியா இல்லையே. ஆட ஆளு ஆட மேல
போகாத இடத்துக்கெல்லாம் போனியா, போகாத இடத்துக்கெல்லாம் போனியா, மாமா போனியா, நீ பொண்டாட்டி நினைப்படுத்து வந்தியா, நீ பொண்டாட்டி நினைப்படுத்து வந்தியா.
இல்ல. ஏ ஏ ஏ
ஏழெட்டு நாளாகத்தான் ஏ மாமா மாமா.
ஏழெட்டு நாளாகத்தாயே மாமா. ஏ அப்பா, ஆனா நீ தூக்கும் பொழுது இந்த ஆல்ரவுண்டு மறுபடியும் மறுபடியும் செய்ய.
ம் என்ன மாமா அச்சம்மா?
ஏ ஐயோ,
நீங்க
வாத்தியாரையா, இந்த பொண்ணைத்தானே நேற்று மூணு மணிக்கு காரில் எனக்கு பரிசம் போட போறியா இங்கே ஊருக்கு.
உன்னைய பரிசம் போடுறவனு மருந்து குடிச்சிருமாடா.
உனக்கு பரிசம் போட்டால் நீ வந்து நல்லா நக்கி எடுக்க போற போட முண்டை.
ஓ கடைசி ஆசை தானா?
ஆனா பொண்ணு அழகா இருக்கு தாயா, நல்ல பொண்ணு. கிராமத்துக்கார விட்டு காலைல ஒரு ஆறு மணிக்கு எனக்கு இந்த பொண்ணுக்கும் கல்யாணம் முடிச்சு வச்சிருங்க.
நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாயை கழுவிட்டு வா.
உனக்கு நீ உனக்கு நீ மம்பட்டி கல்யாணம் தான்டா.
வேணாம்னு சொல்றாங்க. நீங்க எங்க வர ஆம்பளை வர இப்படி சிரிக்கிறாங்க. ஆத்தாடி ஆத்தே இருமா அந்த வாயில விழுகிற மாதிரி இப்படி சிரிக்கிறாங்க.
நல்லா ஆளை பார்த்தா என்கிட்ட கூழ் வைக்கிறவங்கள மாதிரி இருக்கேன். நல்லா
நீங்க சிரிக்கிறதுலாம் சரிதேன், நான் அழகா இருக்கேன்னு நினைக்கிறதும் சரிதேன், என் மேல ஆசைப்படுறதும் சரிதேன். ஆசைப்பட்டு என்ன பண்ண பைக்கில் ஆம்பளை ஊரை ஏமாந்து போவீங்களே. அதுக்கு மேல ஆசைப்பட்டீங்கன்னா வாங்க, எதுக்கு எதுக்கு உட்காந்து கிட்டி அடிச்சு கிடப்போம்.
ஏய், அப்புறம் இது என்னது?
ம் முண்டை அது பிடிச்சி என்ன பண்ண, உள்ள ரெண்டு துண்டு இருக்குது, பிடிச்சி என்ன பண்ண போகுது எடுவட்ட முண்டை. ஒன்று அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை. மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய அன்பு உள்ள அன்பனார் எல் முருகன் அவர்கள் இங்கு எனக்கும் ஆடல் தாரகை பிரத்தி அவர்களுக்கும் அன்பளிப்பினை கௌரவப்படுத்தியிருக்கிறார். அன்னார் அவர்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தார் அவர்களுக்கும் மனமிருந்த நன்றி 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 வணக்கம். முக்கியமான கஜானா பெண்களுக்கு எது
நல்லா சரிக்க.
அதில் வச்சிருவோம். ஆமாம், பெண்ணா பிறந்து என்னத்தை கண்டேன் நான்லாம். பெண்ணா பிறந்ததுக்கு பேசாம நம்ம வீர சிக்கம்பட்டியில மண்ணா பிறந்திருக்கலாம். மண்ணா பிறந்திருந்தா நாலு ஆம்பளையாவது உள்ள விட்டுக்கிட்டு ஓட்டியிருப்பாங்க. மண்ணில் தான் மாமா, அப்புறம் வாயிலே ஓட்டுவாங்க. ஒன்றும் இல்லாம கோர மண்டினும் போல இருக்கு. என்ன ஒரு மாதிரி சிரிக்கிறியே, எத்தனை குண்டா சட்டி ஓடிச்ச மனுஷன். ஒன்றும் இல்லாமல் கோர மண்டினும் போல இருக்கு. நீங்க சொல்லுங்க, எனக்கு எதுல குறைச்சல்? எனக்கு மண்டையில குறைச்சலா, இல்லை கொண்டையில குறைச்சலா, இல்லை தொண்டையில குறைச்சலா, இல்லை புடவை? புடவை மாமா, வேற ஒன்றும் இல்லை, புடவையில குறைச்சலா? ஆ நல்லா இருக்காம்மா. ஆ புடவையில குறைச்சலா? நானும் ஆசைப்பட்டு நேசப்பட்டு ஒருத்தனை காதலிச்சேன். எடுவட்ட மூதேவி பையன் கையை விட்டுட்டு போயிட்டான். என்ன ஒரு மாதிரி சிரிக்கிறியா? வேணா மாட்டாஸ்பத்திரியில் கம்பவுண்டர் வேலையா உள்ள கையை விட்டு ஜன பிடிச்சி ஜன பார்க்கறதுக்கு வாழ்க்கையில கையை விட்டு போயிட்டான். அவன் வருவேன் வருவேன், நானும் திறந்து ஓட்ட மாணிக்கதேன் படுத்து கிடக்கிறேன். கண்ட கண்ட நாயெல்லாம் வந்து நக்கிட்டு போயிரும் போல இருக்கு குழம்பு சட்டி. அவன் வர்ற மாதிரி இல்லை. இங்க வருந்த மாமாவை இப்படி சிப்பாணி வேண்டி கிடக்க ஆத்தாடியாத்தே, நீ கொல்ல சோழி பாப்ப போல இருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன பண்ண சொல்றீங்க? நல்லா இருக்குல்ல மாமா? சேலை கட்ட நல்லா இருக்குல்ல? சூப்பர். மாமா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஆ காலையில் நம்ம ரெண்டு பேரும் போய் அங்கிட்டு கம்மாக்குள்ள எதுக்கு எதுக்கு உட்காந்து டப்பு டப்புன்னு அடிப்போம், ஒன்றும் செய்ய முடியாது. ஏமாந்து தான் போக போகிறேன். என்ன பண்ண சொல்றீங்க? இந்த சேலை கட்டு நல்லா இருக்குன்றீங்க. ஆனால் இந்த சேலை கட்டி பெரும்பாலும் நாங்கள் வர்றதே பெரிய சங்கட்டமாக இருக்குது, பெரிய ரோதனையாக இருக்குது. இப்போ நம்ம ஊர் வீரசிக்கம்பட்டியில் உண்மை சொல்கிறதுக்கு என்ன ஒரு ஒரு மாதம் இருக்கும். நான் நம்ம ஊரில் இப்படி அருமையான கலையரங்கம் அப்படி இருக்கணும்ல. அன்னைக்கு நான் போன ஊரில் பார்த்தீங்கன்னா கொட்டகை போட்டிருந்தாங்க கம்மா ஓரத்தில். நாடகம் ஆரம்பிச்சாச்சு, நாடகம் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. நாடகம் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கும்போது நான் என்ன பண்ணிட்டு இந்த சேலையை கட்டி போய் ரெடி ஆகிட்டு மேடைக்கு நடிக்க வரலான்னு வரப்போகும்போது ஒணுக்கு வர ஆரம்பிச்சிச்சு. ஆகா முக்கிக்கிட்டு கத்துனோம்னா மூத்திரம் வந்து நனைஞ்சுவோம்டா அப்படின்ட்டு மேடைக்கு பின்னாடி கம்மாக்கிற ஓரத்தில் போய் மேடைக்கு பின்னாடி ஒழுக்கு இருப்போம்டான்னு மேடைக்கு பின்னாடி தான் போனேன். கெதிச்ச இளவட்டம் உங்களை மாதிரி ஒரு அஞ்சு இளவட்ட பையன் பின்னாடியே வந்துட்டாங்க. வந்தவையில சும்மா வரந்தாங்க, ஏய் வாடி அப்படின்னாங்க. அட வேணாம்டா, எதுக்குடா எடுவட்ட வேலுங்களா அப்படின்னே. தெரியும் போ வாடி அப்படின்னாங்க. அட வேணாம்டான்னு தானே சொன்னேன். எதுவட்ட மூதே பயலுக்கு அஞ்சு வேலுமே கம்மாக்குள்ள தூக்கிட்டு போயிட்டாங்க. நடு கம்மாக்குள்ள ஓடு மகு சரக்கு குரங்குறத்தை குடிச்சிருப்பாங்க போல இருக்கு. போத மப்புல ரெண்டு பேரும் கையை இப்படி விரிச்சு பிடிச்சிக்கிட்டியான், ரெண்டு பேரும் காலை இப்படி விரிச்சு பிடிச்சிக்கிட்டியான். ஆகா கையை பிடிச்சிட்டேன் காலை பிடிச்சிக்கிட்டியான். எப்படியாவது கத்தி ஊர்ல யாரையாவது கூப்பிட்டுலான்னு வாயை திறந்து கத்த போட.
அஞ்சாவது அந்த எடுவட்ட மூதைய போய் வாயில துணியை வச்சு அமுக்கிட்டியா. எந்த துணியை வச்சு அமுக்கிட்டான் தெரியுமா? கம்மாக்குள்ள துணி கிடைக்காம மூதேவி அவன் டவுசரை கலத்தி அமுக்கிட்டான். மூத்திர கவுச்சி வாட தாங்க முடியல. துவைச்சு முப்பத்தஞ்சு நாள் இருக்குமோ எண்பத்தஞ்சு நாள் இருக்குமோ, மண்ணெண்ணை ஊற்றி பொறுத்துனாலும் பிடிக்காது போல இருக்கு. நானும் துணியை வச்சு அமுக்கினாலும் ஊ கதி பார்க்கிற முடியல. மல்லாக்க படுக்க போட்டு போத மப்புல சேலையை அவுத்தாங்க வாரு. மூதேவி ஏமாந்து போனாங்க. இங்க கிடக்கிறதானே அங்க கிடக்குண்டு. ஆமாம் மாமா, நல்ல வேளை மல்லாக்க படுக்க போட்டு சேலையை அவுத்தாங்க, குப்பரக்க படுக்க போட்டு சேலையை அவுத்திருந்தாங்க. என்னைய குமரி பாயாசம் கட்டிருப்பாங்க எடுத்த வயலுங்க. தப் ஆ அதில் நீ ஒரு ஆளா இருக்குமோ, இருட்டுல தெரியலையே. சரி, அந்த அஞ்சு பேர் நீ ஒரு ஆளா இருப்பியோ மனுஷன், சொல்ல முடியாதப்ப இருட்டுல எனக்கு சரியா தெரியல. இருக்கட்டும் இருக்கட்டும், நானா பொம்பளை பிள்ளைதேன். நம்ம பொம்பளை பிள்ளை ஒத்தையில பேசிக்கிட்டு நல்லா இருக்குமா? அவள் வந்தா தான் அந்த இடத்துல சுறுசுறுப்பா சங்கு சரார் மங்கு மாட்டான்னு இருப்பா. வெட்டிக்கார மாமா நல்லா இருக்கில்ல?
ஓ
ஆ எவ்வளோ நாள் ஆச்சு உங்களை பார்த்து?
பார்த்தா எப்படி தெரியுது? எது ஆச்சா? ஆச்சா
எவ்வளோ நாள் ஆச்சு உங்களை பார்த்து?
ஒன்று நான் ஆச்சு எவ்வளோ நாள் ஆச்சு?
என்னத்தை பொய் சொல்லாத பிராடுக்கார பைக்கி. அடியா ஓடி அடி வாடியே அடி பிரித்தியா ஓடி அடி ஓடி அடி ஓடி அடி அடி எங்க இருத்த உள்ள அடியே வாடி சீக்கிரம்.
சீக்கிரமா வர்றதுக்கு என்ன இதுதான்?
நான் சொல்றத கேளு, சீக்கிரம் வா.
ஏய் பொம்பளை நீ, சீ மசியே இல்ல பொம்பளை நீ, இல்ல பொம்பளையான்னு கேக்குறேன்.
தப் தப்ப இரு இரு, அந்த மாமா என்னமோ சொல்லுது. என்ன மாமா? ஆ சிக்கனா ஒருத்தி விட மாட்டியா? ஆ மொத உன்கிட்ட எச்சரிக்கையா இருக்கேன். அடுத்த விவரான உடலையா நாக்க தொலாவர வர எச்சி எச்சி ஒழுகு வர நல்லா வாயை தொடச்சுக்க. அடியே தப்பா நினைக்காத. நீ சொருகிறனே சொருகிறனேன்னு தப்பா நினைக்காத.
என்னாச்சு? ஆனா உண்மையிலே சொல்ற, நீ இல்லாட்டி ஓ பெண்.
குளிச்சு ஏன் எப்ப குளிச்சு குளிச்சு முடிச்சுட்டு துணிமணி அப்புறம் துவைச்சு காயப்பட்டேன்.
ஏய் ஓ பெண்,
என்கிட்ட சென்று என்னது அழகா இருக்கணா?
உண்மையிலே அழகா இருக்க நீ தாண்டி. உண்மையே சத்தியமா நீயும் உன் புடவை அழகும்.
ஆத்தாடி ஆத்தா என்னமே எதுமே என்னை அழகா இருக்கேன்னு சொல்றாளே ஆத்தாடி ஆத்தே.
நீ பொம்பளை தானா? இப்பதான் சொன்ன இவ்வளவு அழகா இருக்கேன்னு. டவுசர் போட்டிருக்க, உள்பாட கட்ட பழக்கம்லாம் இல்லையா?
நான் மத்தியா கருப்பு கலர் டவுசர், நீ என்ன டவுசர்?
நானும் அதேதான்.
எங்க அடியே உள்பாவோட நான் மட்டுமா?
என்னடி?
எங்க அப்பத்தாலே உள்பாவோட கட்ட மாட்டா.
சரி,
அடியே பொம்பளை பொம்பளை நம்மெல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கோம். நீ எதை வேணாலும் சொல்லு, காரி துப்பு செருப்படுத்தாட்டி ஏத்துக்கிருவேன்.
ஆமா, சரி.
தயவு செய்து அழகா இருக்கேன்னு சொல்லாதிரி.
ஏய் உண்மையிலே அழகுனா அழகு தானே,
அப்படி அப்படி சொன்னேன்னா எனக்கு வெக்கம் வந்துடும். வெக்கம் வந்துச்சுன்னா லவக்குன்னு சேலை தூக்கி மூஞ்சிய லவக்குன்னு சேலை தூக்கி மூஞ்சியை பொத்திக்கிடுவேன்.
அதுதான் அப்பசுக்கு. ம் அப்படியா?
மூஞ்சி பொத்துனா கீழே தெரியும்ன்றியா?
ம்
அதை நான் நம்பர் பிளேட்டை போட்டுக்கிட்டே நம்பத்தெட்டு அறுபத்தி மூணு அறுபத்தி ஏழுன்னு யாருக்கு அடையாளம் தெரிய போகுது?
உன்னை பார்த்தோன்னே அப்படியே வர்ணிக்கணும்னு தோணுதுடி.
அப்படியா?
ஆமா ஒண்ணுமே சொல்றேன்.
வர்ணி என்ன வர்ணிக்கணும் வர்ணி, என்ன பேசணும் பேசு, என்ன கேட்கணும் கேளு.
சரி, இவ்வளவு அழகா லட்சிதமா சேலையை கட்டியிருக்கல, நீ மட்டும் எங்க?
ஆடா
ஏய் ஒழுக்கமா இருந்துக்க.
ஓயாம அழுகு அழுகுன்னு சொல்லாதடி.
ஆமா.
அடி, நான் ஒன்று கேட்கவா?
சரி, நீ ஜாக்கெட் எங்க தச்சு?
நீயும் பொம்பளை பிள்ளை, நானும் பொம்பளை பிள்ளை.
ஆமா.
இங்க இருக்க மக்களுக்கு தெரியும், ஒரு பெண்ணோட மனுஷன் ஒரு பெண்ணு பெண்ணுக்கு தான்.
ஏ
ஏன் பொம்பளை பொம்பளை தொட்டா என்ன தப்பு? பொம்பளை பொம்பளை செவ்வாய் சாமி கும்பிட்ற கொலை கட்டுறதுங்கிற.
ஏய் சொல்லலாமா?
ஐயோ சாமி, அது கடன் நோண்டி அழைச்சிருவோம். அடியே வா, நம்ம ரெண்டு பேரும் போய் முதல்ல உனக்கு வந்துட்டு வருவோம்.
ஏய் நான் வரலப்பா, பயமா இருக்கு.
கிறுக்கலதை ஏன் கூட ஒரு பயப்படாத. நம்ம ரெண்டு பேரும் எதுக்கு எதுக்கு உட்காந்துட்டு அடிப்பா.
எதுக்கு கேட்க உட்காந்து கடிக்கிறோம்?
ஏறசல் அடிச்சா மண்ணை தெளிக்கிறோம் கழுத.
சரி ஓகே.
ஆமா சரி, ஒரு விஷயம் தெரியுமா?
இருந்தாலும் என்ன விஷயம்?
நானே மனசு வேதனையா கிடக்குறேன்.
என்ன வேதனை?
உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன போடமா.
உன் நெஞ்சுக்குள்ள என்ன இருக்கு?
ம், என் நெஞ்சுக்குள்ள ரெண்டு துண்டு இருக்கு. வந்தாச்சா? நீங்களும் வந்துட்டீங்களா? ஓகே, அப்போ அம்மா கூப்பிடுறோமா? அம்மா பார்த்ததில்ல.
அம்மா அம்மா.
அம்மாவும் நீ என்ன கூட அம்மா. அம்மா.